நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் நல்லா படிக்கக்கூடிய ஏழை வீட்டு பசங்களுக்கு என்னால முடிஞ்ச சப்போர்ட் எதையாவது எப்போதுமே பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நான் எப்போதுமே ஆசைப்படுவேன். அந்த வகையில நானும் என்னோட சிஸ்டர் சாஜிதா பானு அவங்களும் நம்ம கும்பகோணத்துல அன்னை காலேஜ்ல ஒரு பையனுக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டி ஜாயின் பண்ணி விட வந்திருந்தோம். நாங்க இன்னைக்கு பண்ண இந்த ஒரு வேலையால அந்த பையனோட குடும்பத்துல உள்ள எல்லாருமே ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணியிருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதே காலேஜ்ல எரவாஞ்சேரி, குத்தாலம், மாயவரம், மேலக்காவரி, குளித்தலையில இருந்து வந்து படிக்கக்கூடிய நம்மள நல்லா தெரிஞ்ச நம்ம பசங்க எல்லார்ட்டையும் நம்ம புதுசா ஜாயின் பண்ணி விட்டு இருந்த அந்த பையனை நல்லா பாத்துக்க சொல்லி அந்த பசங்க எல்லார்ட்டையுமே சொல்லியிருந்தேன்.
இருந்தோம். ஆனா
அதுக்கு அந்த பசங்க நீங்க சொன்ன இந்த ஒரு வார்த்தைக்காக நிச்சயமா கண்டிப்பா நல்லா பார்த்துப்போம் அப்படின்னு சொன்னதை கேட்கும் போது எனக்கும் என்னோட டீமுக்கும் ரொம்பவுமே சந்தோஷமா இருந்தது.
ஆனா ஒண்ணு மட்டும் உறுதிங்க, தர்மம் தாங்க ஜெயிக்கும், நியாயம் தாங்க ஜெயிக்கும். ஆனா கொஞ்சம் லேட்டா ஜெயிக்கும். அங்க ஒருத்தன் வருவான் பாருங்க, இந்த புழுக்கம் ஏற்பட்டா மழை பெய்யற மாதிரி ரொம்ப நெருக்கடி ஏற்பட்டா இந்த தகுதியான மனிதர்கள் ஆட்டோமேட்டிக்கா உள்ள கொண்டாந்து சேர்த்துரும். அங்க ஒருத்தன் கிளம்பி வருவான், அடிபட்டு நொந்து நூலாயி அவன் லீடரா மாறுவான். இயற்கை இயற்கையானது, அது ஒன்றும் பண்ண முடியாது.